Welcome to easy lazy women. அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் என் பிள்ளைங்களுக்கு லஞ்ச் அண்ட் ஸ்நாக்ஸ் என்ன பேக் பண்ணேன்னு பார்க்கலாம். நான் ஆரம்பத்துலேயே வந்து சாப்பாட்டை வந்து கொட்டியாச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் சாப்பாடு போட்டு பிள்ளைக்கு வந்து ரசம் சாதம் தான் இன்றைக்கி. ஆக்சுவலாக ரசம் சாதம் தான், ஆனால் என் பையனுக்கு வந்து ரசம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்து தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக வந்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருந்தோம். அதனால் அவனுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொட்டை வந்து மிக்ஸ் பண்ணி வைக்க சொல்லிட்டான். அது பேர் தான் பொட்டேட்டோ ரைஸ் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஸோ அவனுக்கு வந்து அது செஞ்சாச்சு. பாப்பாவுக்கு வந்து ரச சாதம் வந்து பேக் பண்ணியாச்சு. அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு ரச சாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் என் பையன் மட்டும் உருளைக்கிழங்கு சோறுக்கு உருளைக்கிழங்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லுவான். சரின்ட்டு அவனுக்குமே அது பேக் பண்ணியாச்சு. அப்புறம் இந்த ஏபிசிடி அப்பளம்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். அது வெயிலில் காய வச்சுட்டு பொரிக்கணுமா, நான் அப்படியே பொரிச்சனால கொஞ்சம் வத வதன்னு இருந்துச்சு. ஆனால் என் புள்ள அதே தான் வேணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பையனுக்கு வந்து பிஸ்கெட் வந்து பேக் பண்ணியாச்சு. ஏன்னா எனக்கு ஸ்நாக்ஸ் வந்து சொதப்பிடுச்சு. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி நான் என் பிள்ளைங்களுக்கு பேக் பண்ணது. ஒரு ஆளுக்கு ரசம் சாதம், ஒரு ஆளுக்கு பொட்டேட்டோ ஃப்ரை ரைஸு, அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் உருளைக்கிழங்கு பொரியல், ஒரு ஆளுக்கு வந்து பிஸ்கெட்டு, ஒரு ஆளுக்கு அப்பளம். அவ்வளோதான் பேக் பண்ணேன். நீங்கள் என்ன பேக் பண்ணீங்கன்னு கீழே சொல்லுங்கள்.